Hello friends, welcome to Sandhya's Tailoring World. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மக்கிட்ட இருக்கிற அன்யூஸ்டு blouse bits, அதை வந்து நம்ம எப்படி ஒரு ஷார்ட் டாப்ஸாக கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்றத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ண டாப்ஸ் தான் இப்போ நான் போட்டிருக்கேன். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி சாரீ லென்த்து பாருங்கள், இது வந்து நல்லா சாரீ லென்த்தில் இருக்குது. சாரீ லென்த்தில் இருக்கிற blouse பிட்டை தான் நம்ம வந்து ஆல்டர் பண்ண போகிறோம். சாரீலேருந்து எடுத்துருக்கிறது. ஸோ இப்போ இதை வந்து நம்ம நாலாக வந்து மடிச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணுறப்போ நாலாக வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இது எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போது நான் சொன்ன மாதிரியே நாலாக ஃபோல்ட் பண்ண ரெண்டு blouse பிட்டோட காம்பினேஷன் தான் இங்கே இருக்குது. நாலாக வந்து கட் பண்ணி இந்த மாதிரி வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற ரெண்டு blouse bit எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு blouse பிட்டையும் நாலாக மடிச்சிட்டிங்க அப்படின்னா நாலு நாலு எட்டு பீஸ் கிடைக்கும். அதை ஃப்ரண்ட்டில் நாலு பீஸும் பேக்கில் நாலு பீஸுமா அரேஞ்ச் பண்ணிக்கணும்.
இப்போ நான் வந்து இதில் இருக்கிற மாதிரி இல்லாமல் சைடில் இருக்கிற ரெண்டு பீஸையும் சென்டரில் விட்டுட்டு எல்லோ கலர் ரெண்டை மட்டும் இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்றுன்னு ஷஃபிள் பண்ணி தான் போட்டு நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அது மாதிரி உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி நீங்கள் வந்து ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் உங்களோட பீசஸை வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் நாலு பீஸை கண்டினியூஸாக நீங்கள் ஒரே கிளாத்தாக கொண்டு வந்துடணும். பேக்கில் வந்து அதே மாதிரி நாலு பீஸை ஒன் ஜாயின் பண்ணி ஒரு கிளாத்தாக கொண்டு வந்துடணும். இப்போ அந்த ரெண்டு கிளாத்தையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு மடித்து போட்டு எப்பவும் போல் சுடிதாருக்கு நம்ம எப்படி ஃபோல்ட் பண்ணுவோமோ அந்த மாதிரி இப்போ ஃப்ரண்ட் கிளாத்து பேக் கிளாத் ரெண்டையும் மடித்து போட்டிருக்கணும். போட்டுட்டு இப்போ நம்மளோட நெக்கு என்ன மெஷர்மெண்ட்டு, ஆம் ஹோல் என்ன, ஷோல்டர் என்ன சைஸு, இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற ஷார்ட் டாப்ஸில் வச்சு நம்ம மார்க் பண்ண போகிறோம். இப்போ அந்த மாதிரி மார்க் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போது நான் மார்க் பண்ண மெஷர்மெண்ட் இதுதாங்க. நெக்கு வந்து இந்த அளவுக்கு வேணும், ஆம் ஹோல் ஷோல்டர் எல்லாமே வந்து எனக்கு அந்த ஷார்ட் டாப்ஸில் என்ன இருக்கோ அது வச்சுருக்கேன். எனக்கு வந்து இதில் ஒரு சாரீ வந்து பெருசாகவும் ஒரு சாரியில் வந்து பார்டரும் இல்லாமல் இருந்தது. ஸோ நான் வந்து பார்டர் இல்லாத அளவுக்கு காமனாக எடுத்துகிட்டு அதே சாரீ வந்து பார்டரை வந்து இப்போ நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் கீழே பாருங்கள். இப்போ நான் அட்டாச் பண்ணது எல்லாமே வந்து ஃபைனலாக இங்கே வந்து வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா லைனிங் கிளாத் வந்து தேவைப்படுது. இதுக்கு கண்டிப்பாக லைனிங் கிளாத் வைக்கணும். ஸோ நான் இதுக்கு வந்து க்ரீப் கிளாத் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் அதனால். இப்போ இதை வந்து நான் அந்த கிளாத்துலேருந்து எவ்வளோ தேவையோ அதை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
நம்ம கட் பண்ணி வச்சு
இருக்கிற பீஸுக்கு தேவையான அளவுக்கு கிளாத்தை வந்து நாலாக மடிச்சுக்கணும். நாலாக மடித்து அதே மாதிரி நம்ம சுடிதார் எப்படி கட் பண்ணமோ அதே மாதிரி அதுக்கு மேலே வச்சு கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் நாலாக மடிச்சிட்டேன். இப்போது நான் அதை அதுக்கு என்னென்ன மெஷர்மெண்ட் ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கோ அதை அப்படியே வந்து கட் பண்ண போகிறேன். ஆம் ஹோல்
ஷோல்டர் ப்ளஸ் நெக்கு மூணும் வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே வந்து கட் பண்ண போகிறேன். இப்போது லைனிங் கிளாத்து ப்ளஸ் நம்மளோட மெயின் கிளாத் ரெண்டையுமே வந்து நம்ம மிஷினில் வந்து வச்சு அப்படியே வந்து நெக்குக்கு ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ நமக்கு ஸ்டிச் நெக்கோட அப்படியே நம்ம லைனிங் கிளாத்தை வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறமா கட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ நான் அதை வந்து கட் பண்ணிக்கிறேன். எப்போவுமே லைனிங் கிளாத் வந்து அட்டாச் பண்ணுறப்போ நம்மளோட வெளிப்பக்கத்துலேருந்து லைனிங் கிளா வெளிப்பக்கத்து மேலே லைனிங் கிளாத்தை வச்சு நெக்கோட ஷேப்பில் அப்படியே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஈஸியான மெத்தடு. அதான் இப்போ நான் பண்ணியிருக்கேன். நான் ஷோல்டருக்கும் சேர்த்தே வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். எனக்கு வந்து பிசிறு இல்லாமல் ஃபினிஷிங் வரும். அதனால் இப்போ நான் அந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் வெளி உள் பக்கம் அந்த தையல் போகிற மாதிரி நான் துணியை வந்து திருப்பியிருக்கேன். திருப்பிட்டு இப்போ வந்து நான் மேலே வந்து மேலே அழகான ஒரு அவுட்லைன் ஸ்டிச் வந்து நான் இப்போ போடுறேன். இப்போ தான் வந்து நம்ம நெக்கு வந்து ஃபுல் ஃபிட்டிங்காக ஃபினிஷிங்காக வரும் பாருங்கள். இப்போ ஷோல்டர் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து இப்போ நம்ம திருப்பியிருக்கோம் இல்லையா, இப்போ நம்ம வந்து வெளிப்பக்கம் வந்து வச்சு தி ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ திருப்பியிருக்கோம். திருப்பினதுனால தான் இப்போ லைனிங் கிளாத்து உள்ளே போயிருக்கு. இப்போ அது உள்ளே போனதுக்கப்புறம் அது மேலே வந்து அதை கரெக்ட் பண்ணி ஃபிட்டிங் கொண்டு வரதுக்காக பாருங்கள். இப்போ வந்து ஷோல்டர்கிட்டேருந்து நெக்கோட லைட்டாக இறங்கினா அந்த இறக்கத்துக்கு வரைக்கும் தைச்சிருக்கேன். இப்போ அடுத்தது மெயினாக கழுத்துக்கிட்ட வர்றது அந்த இடத்துல வந்து எவ்வளோ தூரம் நமக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியுமோ அந்த கிளாத்தெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப வந்து கிளாத் வந்து சாரீ கிளாத்துன்றதுனால ஷ்ரிங்க் ஆகும், இல்லைன்னா வந்து நகர்ந்துரும். அதனால் நம்ம கொஞ்சம் பா பொறுமையாக தாங்க இது வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இந்த மாதிரி வந்து நெக்கு கிட்ட அழகாக வந்து ஒரு படிமான தையல் வந்து போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இது வந்து நான் சொன்ன மாதிரி தாங்க. இது வந்து எப்போவுமே வந்து வெளியில் வச்சு லைனிங் கிளாத்தை வந்து அதுக்கு மேலே போட்டுட்டு நீங்கள் கட் பண்ணவே வேண்டாம் கிளாத்தை. நெக்கு என்ன பொசிஷனில் இருக்கோ அதே மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி திருப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து ஃபினிஷ் ஆகிருக்குன்னு. இது ரொம்ப ஈஸி தாங்க. நான் வந்து சொன்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அழகாக வந்து நம்ம நெக்கு திருப்பிடலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கிற மிச்சம் இருக்கிற கிளாத்து கொஞ்சம் தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை வந்து நம்ம எப்படி வந்து அரேஞ்ச் பண்ணி நம்ம கை அட்டாச் பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இப்போ இது இது மாதிரி வந்து லென்த்தியான கிளாத் மட்டும் என்கிட்ட இருந்தது. ஸோ நான் இதெல்லாமே வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஒரு கிளாத் வந்து ஃபுல்லாக கண்டினியூஸாக வந்து இருந்தது, இன்னொன்று மட்டும் பத்தலை. அதனால் ரெண்டாவது கைக்கு வந்து நான் கொஞ்சம் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லென்த்தியாக இருக்கிற கிளாத்தை வந்து நல்லா பஃப் மாதிரி வச்சு ஃபினிஷ் பண்ணலான்னு சொல்லிச்சு. ஸோ நான் பஃப் வச்சு நான் வந்து ஃபினிஷ் பண்ணுறேன். ரெண்டு கைக்கும் நல்லா பஃப் வச்சு ஃபுல்லாகவே கை ஃபுல்லாக பஃப் வர மாதிரி தான் நான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். கீழே வந்து லென்த் பத்தலைன்றதுனால கொஞ்சம் பாருங்கள். இப்போ நான் வந்து மேலே அந்த பஃப் வச்சுட்டேன். கீழே வந்து இன்னொரு லா லென்த்தி கிளாத் இருக்குல்ல, அதை வந்து கீழே கொடுத்து அப்படியே வந்து நான் மடித்து ஒரு பைப்பிங் மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். பாருங்கள், இப்போ கீழே வந்து அந்த பஃபெல்லாம் கேதர் பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த
கீழே இருக்கிற இந்த பெல்ட் மாதிரி வந்து இதை ஃபினிஷ் பண்ண போகிறேன். பாருங்கள், மேலே வந்து பஃப் வச்சுருக்கேன். இப்போ ரெண்டாவது கீழே வந்து அந்த பஃப்பை வந்து கீழே கேதர் பண்ணிக்கணும் ஸ்டிச் பண்ணுறப்போ. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மேலே இருக்கிற பஃப்பை கீழேயும் கேதர் பண்ணிக்கிறோம். கேதர் பண்ணிவிட்டு இந்த கிளாத்தையும் அது மேலே வச்சு அட்டாச் பண்ணி உள்ளே மடித்து தைச்சிட்டோம் அப்படின்னா கீழே வந்து நமக்கு ஒரு கைக்கு ஒரு பெல்ட் வந்துடும், கொஞ்சம் லென்த்தும் அதிகமாக கிடைக்கும். இதுதான் வந்து நான் இப்போ ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இது மாதிரி ரெண்டு கைக்கும் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பஃப் கை பஃப் கை கீழே அந்த சின்ன பெல்ட் வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு கிளியராகவே இப்போ அவுட்புட் கிடச்சிருச்சு. நெக்கு ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். நம்மளோட டோட்டல் லென்த் வந்து நான் எப்படின்னு சொல்லியிருந்தேன். அது கீழே வந்து பார்டரை பற்றி சொல்லியிருந்தேன். பாருங்கள், அந்த பார்டர் வந்து இங்கே தெரியுது. இந்த மாதிரி கீழே வந்து பார்டர் அட்டாச் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி எங்கிட்ட silk cotton shawl and pant ரெண்டும் அவைலபிளாக இருந்தது. ஸோ இது வந்து ரொம்ப எக்ஸாக்டாக எனக்கு மேட்ச் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிற கிளாத் எடுத்து செட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அன்யூஸ்டு blouse பிட்டை இவ்வளோ அழகாக ஒரு டாப்பாக மாற்ற முடியும்னா நீங்கள் நம்புவீங்களா? எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி கிளாத்தை மேட்ச் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் என்னோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள் friends. Okay, thank you, thanks for வாட்சிங்.